கிரீட்டிங்ஸ், உங்களை நான் வரவேற்கிறேன். இது Grace People Talk G P T. So இது பாஸ்டர் குரு, அஹ் இது நோவா. ஸோ நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, ரோமர் ஒம்போதுலேருந்து பதினோரு வரைக்கும் இருக்கிற அஹ், பல கன்ஃபியூஷன்ஸ், பல அஹ், இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ முதலாவது பாஸ்டர் குரு, அந்த கன்ஃபியூஷன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரோமர் ஒம்போதுலேருந்து?
ஓகே, ஸோ முதல்ல வந்து ரோமர் ஒம்போதுலேருந்து பதினொன்று வரைக்கும் அஹ், எப்படி நம்ம வந்து இன்டர்பிரேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும். இந்த மூன்று அதிகாரங்கள் வந்து ஒரு தேசத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆஹ், ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல ஆஹ், கர்த்தர் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை ஆஹ், யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. பவுல் இதை எழுதும் பொழுது அந்த டைம்ல வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சுரி ஆடியன்ஸ் எப்படி கேட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு யாரும் நம்மளை பிரிக்க முடியாது அப்படின்னா இஸ்ரவேலுக்கு இப்ப என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அப்ப இந்த இஸ்ரவேல் தேசம் என்ன ஆச்சு? இப்ப நீங்க வந்து சபையை பத்தி பேசுறீங்க, நீங்க யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அல்ல அப்படிங்கும்போது அந்த இஸ்ரவேலுடைய அஹ், தேசத்துக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி என்னாச்சு? அந்த தேசத்துக்கு கொடுத்த அஹ், அந்த அஹ், அஹ், தேசம் அஹ், அந்த நிலமானது கொடுக்கப்படும் அப்படின்றது என்னாச்சு? அந்த தேசத்துக்கு ஒரு ராஜா வருவாரு அப்படின்னு சொன்னது என்னாச்சு அப்படின்னு அஹ், கேட்கும் பொழுது அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக தான் ரோமர் ஒன்பதுல இருந்து பதினொன்னு வரைக்கும் பவுல் எழுதுறாரு. ஸோ இந்த மூன்று அதிகாரங்கள் வந்து ஒரு தேசத்திற்காக எழுதப்பட்டது. அந்த தேசம் அஹ், திற்குரிய சிலாக்கியங்களை தான் வந்து ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல இருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் அவர் எழுதுறாரு. அந்த சிலாக்கியங்கள் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அஹ், அவங்களுக்கு வந்து புத்திர சுவிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மகிமை கிடைச்சது, உடன்படிக்கை கிடைச்சது, நியாயப்பிரமாணம், அஹ், ஆலயம் இருந்தது, வாக்குத்தத்தங்கள், பிதாக்கள் மற்றும் இயேசு கிறிஸ்துவும் அவர்களுடைய அஹ், வழியாக வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த தேசம் எப்படி உருவானது அப்படின்றத வந்து ஏழாவது எட்டாவது வசனத்துல விளக்குறாரு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேசமானது ஒரு மனிதனுடைய மாம்சத்தின் சித்தத்தினால உருவாகல, இஸ்மவேல் அஹ், அப்படின்ற ஒரு அஹ், நபரின் வழியாக அல்ல. ஆனால் இந்த தேசம் ஒரு வாக்குறுதியின் அஹ், வழியாக உருவானது. அதாவது ஈசாக் என்பவன் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்ட ஒரு அஹ், புத்திரன் அப்படின்னு விளக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஹ், ரோமர் அஹ், ஒன்பதாவது அதிகாரம் அஹ், பதினொன்னு பன்னிரெண்டுல வந்து இந்த தேசம் எப்படி அஹ், வந்தது அப்படின்றத காமிக்கிறார். இந்த தேசம் வந்து அஹ், பிள்ளைகள் இன்னும் பிறவாமல் நல்வினை தீவினை செய்யாமல் அஹ், தி- கர்த்தருடைய கிருபையான அஹ், தேர்ந்தெடுத்தலின்படி தெரிந்து கொள்ளுதலின்படி இந்த தேசம் உருவானது அப்படின்னு சொல்றாரு. இந்த முழுக்க முழுக்க இந்த அதிகாரம் அனைத்தும் தேசங்களை குறித்து பேசக்கூடிய ஒரு வசனங்கள். கடைசியாக இந்த தேசமானது ரட்சிக்கப்படும் அப்படின்றாரு. ரோமர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரகாரம் இஸ்ரவேலர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள், மீட்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார். இந்த இடத்துல யாக்கோபு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட நபர் அல்ல, ஒரு தேசமானது. இந்த தேசம் முழுவதுமாக ரட்சிக்கப்படும் அப்படின்றத வந்து பதினோராவது அதிகாரத்தில் எழுதுறாரு. அந்த தேசத்துக்குரிய திட்டத்தை தான் வந்து இந்த மூன்று அதிகாரங்கள்ல விளக்குறாரு.
ஓகே, நம்ம அதை பார்க்கும்போது, நம்ம அதை படிக்கும்போது ரோமர் ஒன்பது பதிமூணுல வந்து நம்ம இந்த வசனத்தை நம்ம வந்து பார்க்குறோம். அது என்னன்னா, அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறார். ஸோ இந்த வெறுக்கிறதையும் இந்த நேசிக்கிறதையும் குறித்து நம்ம எப்படி அதை பார்க்கறதுன்னு விளக்க முடியுமா?
ஓகே, ஸோ அதாவது ரோமர் ஒம்பது பத்துல இருந்து நீங்க பதிமூணு வரைக்கும் பார்க்கும் பொழுது, குறிப்பிட்டு நீங்க சொன்ன வசனம் வந்து பதிமூணாவது வசனம் நோவா. இதுல வந்து பவுல் வந்து ரெண்டு வசனங்களை கோட் பண்றாரு. ஒன்று வந்து புதிய பழைய ஏற்பாடுல முதல் புஸ்தகம், அதாவது ஆதியாகமம்ல இருந்து கோட் பண்ணக்கூடிய ஒரு வசனம் தான், மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் அப்படின்றது. ரெண்டாவது வந்து அதே பழைய ஏற்பாட்டுல கடைசி புஸ்தகம், அது வந்து மல்கியா ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், அதுதான் வந்து யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன். இந்த ரெண்டு இடங்களிலும் ஆஹ் இரண்டு தேசங்களை குறித்து தான் பேசுறாரு. ஆதியாகமம் இருபத்தி அஞ்சுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி மூணாவது வசனம் வசனம் வரைக்கும் அவர் வந்து ரெபேக்கால்கிட்ட பேசும் பொழுது, உன்னுடைய கருவறையில் இரண்டு தேசங்கள் உண்டு, ரைட், இரண்டு ஜாதிகள் உண்டு, ஜாதிகள்ன்றது வந்து தேசங்கள் உண்டு, அதுல வந்து மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான். நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டா கூட வந்து ஏசா வந்து யாக்கோபுக்கு ஊழியம் செய்ததா கிடையாது, தனிப்பட்ட நபர்ல. பட் ஆனா ஏ ஈடோமைட்ஸ் அல்லது யா ஏசாவினிடமிருந்து வந்த சந்ததிகள், அந்த தேசம் ஏதோமியர்கள் இஸ்ரவேலர்களுக்கு அடிமையாக இருந்தார்கள். அதுலேயும் ஒண்ணு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தேசத்தை குறிக்கிறதா தான் இருக்கிறது. இதுல வந்து நீங்க குறிப்பிட்டு பார்க்கணும்னு இந்த நேசித்தேன், சிநேகிதித்தேன், வெறுத்தேன், அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உருவகத்தை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். முதலாவது செஞ்சுரியில இந்த உருவகம் எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படின்றத நான் சொல்றேன். நான் நீங்க கேட்டுக்கோங்க. உபாகமம் இருபத்தி மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல வந்து கர்த்தர் வந்து இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்றாரு, நீங்க ஏதோமியர்களை வெறுக்காதீர்கள் அப்படின்றாரு. இந்த இடத்துல வந்து ஏசாவை வெறுத்தேன் அப்படின்றாரு. ஆஹ் யாத்ராகமும் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல வந்து தாய் தந்தையை கனம் பண்ணுவாயாக அப்படின்றாரு. அப்புறம் வந்து எபேசியர்கள் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்துல வந்து கணவன்கள் மனைவியை நேசிப்பீர்களாக அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நீங்க வந்து லூக்கா பதினாலு இருபத்தி ஆறு எடுத்தீங்கன்னா, தாய் தந்தை மனைவி இவர்களை வெறுக்காமல் என்னை பின்தொடர்கிறவன் என்னுடைய சீஷன் ஆக முடியாது அப்படின்றார். ஒரு இடத்துல வந்து அ நேசி அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல வெறுக்கிறேன் அப்படின்றாரு. கர்த்தருடைய குணாதிசயம் வந்து அ மாறக்கூடியாத அ மாறக்கூடிய ஒரு குணாதிசயம் அல்ல. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நீங்க அந்த முதல் செஞ்சுரியில பயன்படுத்தப்பட்ட உருவகத்தை வச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க அ நல்லாவே புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கர்த்தருடைய சர்வ வல்லமையிலே அ வல்லமையின் அ சித்தத்தின்படி, அவருடைய தே தெரிந்து கொள்ளுதலின்படி ஒரு தேசத்தை அவர் அ தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் மற்ற தேசங்களை ஆசீர்வதிப்பதற்காக. அதே போல லூக்கா பதினாறுல பதினாலு இருபத்தி ஆறுல என்ன சொல்றாருன்னா, என்னை நீ மு- முன்னிலையாக வைக்கும் பொழுது அதன் மூலமாக உன்னுடைய முழு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்றார். இது அவருடைய சர்வ வல்லமையின் தெரிந்து கொள்ளுதலின்படி ஒரு தேசத்தை தெரிந்து கொண்டு மற்ற தேசங்களை ஆசீர்வதிக்கிறதை குறி குறிக்கக்கூடிய வசனம் தான் இந்த வசனம்.
ஸோ நம்ம இந்த வீடியோவை நம்ம வந்து கன்க்ளூட் பண்ணணும்னா நம்ம எப்படி கன்க்ளூட் பண்ணலாம்னா, கர்த்தர் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கர்த்தராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம கர்த்தருடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய இது வந்து ரட்சிப்பை குறித்ததல்ல, தேசத்தை குறித்ததும் கர்த்தருடைய சிந்தையை குறித்ததுமானது என்று நம்ம புரிஞ்சு.
Yes. Exactly. Yes yes. So இந்த அதிகாரங்கள்ல கர்த்தர் ஒரு தேசத்தை தெரிந்து கொண்டதுக்கு காரணம் ரட்சிப்பின் திட்டத்தை உருவா கொண்டு வருவதற்காகவே தவிர அஹ், ஒரு தேசம் மட்டும் அஹ், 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 ரட்சிப்புக்குரிய தேசமாக அல்ல அப்படின்றது.
ஆ, ரொம்ப நன்றி பாஸ்டர் குரு.
Thanks.
நம்ம இந்த வீடியோ இப்போ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் அடுத்தது வந்து நம்ம வந்து கர்த்தர் வந்து த- இருதயத்தை கடினப்படுத்துகிறார் என்று அந்த இதை குறித்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you so much இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு வந்தது. அஹ் இது கிரேஸ் பீப்புள் டாக். மறக்காம எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. இது thank you.